வேற லெவல் போங்க, தாறு மாறு தக்காளி சோறு. காமு மாமா நீ இருக்க தெரியுமா, நடிகையா நடிகை, என்னையா அவன் நடிப்பு அரக்கன் கிறுக்கன், நீ தாயா நடிப்பு அரக்கன் போறான் பாருங்க அவர் நடிப்ப. ஒரு பிராங்க பண்ணணும்ப்பா, அந்த பிராங்க் ஒரு பத்து நிமிஷத்துல முடியும்னு பார்த்தா அந்த பிராங்கை இன்னும் கண்டினியூ பண்ணிட்டு இருக்காங்க ப்ரோ. அதுல முக்கியமா காமு மாமா மொத்த வீடு முன்னாடி அப்படி நடிச்சிட்டு இருக்காரு ப்ரோ. அந்த அதை வந்து உண்மையான சண்டை மாதிரியே காமிச்சு அப்படி நடிச்சிட்டு இருக்காரு. இதுக்கு குறுக்க வேற ஒரு சில பேருக்கான உண்மை முகங்கள் வருது. நம்ம வினோத்தை பொறுத்த வரைக்கும் காமு மாமாவுக்கு பயங்கரமா சப்போர்ட் பண்றாரு. திவாகரை பொறுத்த வரைக்கும் ரெண்டு சைடு பேசி பேசி இன்ஃபர்மேஷன் எடுத்துட்டு இருக்காரு. நம்ம அக்கா பாரு, யா அப்பா வன்மம் குடாண்டா சாமி. அங்க ஒரு சண்டை நடந்திருக்கு. அந்த சண்டை யார் யாருக்கு வந்துச்சு, யார் யார் உள்ள சண்டையை போட்டா, யார் யார் அடிச்சா, எதையுமே கேட்கறது இல்ல. நேரம் வந்த மணிக்கு தண்ணி படத்துட்டு போயிட்டு இந்த சண்டை போட்டிருக்காங்களோ, யார் மேல தப்பு, நான் வேற சண்டையை மிஸ் பண்ணிட்டேனே, பிரஜன் மேல தானே தப்பு, பிரஜன் தான் பிரஜன் தான் தப்புன்னு சொல்லிட்டு வன்மத்தை கக்கிட்டு இருக்காங்க. ஆனா அந்த இடத்துல நான் காமுவை பாராட்டியே தீர்வோம் ப்ரோ, சத்தியமா சொல்றேன் ப்ரோ. அவர் இன்னும் அந்த பிராங்கை கண்டினியூ பண்றாரு ப்ரோ. வீட்டுக்குள்ள இருக்க முக்காவாசி பேர் அதை நம்பிட்டாங்க. ஒரு சில பேருக்கு மட்டும் லைட்டா டவுட் இருக்க மாதிரி இருந்துச்சு. அதுவுமே நம்ம காமு மாமா இப்ப போடுற ஆக்டிங்கை பார்த்து ஐயோ பாவம் காமு மாமா வெளியே போக போறாரு போலயே, அவருக்கு ரெட் கார்டு கொடுத்துருவாங்க போலேன்னு சொல்லிட்டு நம்ப வச்சிட்டாரு ப்ரோ. மொத்த வீடே நம்ப வச்சிட்டாரு. சத்தியமா சொல்றேன், பிச்சு உதறிட்டாப்ல. நோ நீ நடிகனா, சத்தியமா சொல்றேன் கைஸ். வெளியே வந்து யாராச்சும் படம் பண்ணி பெருசா பெரிய ஆள் ஆகணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? டேரக்டர் சார்ஸ் எல்லாம் எங்க காமு மாமாவை எடுத்து படம் பண்ணீங்கன்னா உங்க படம் ஹிட்டு. ஏன்னா எங்க காமு மாமாக்கு நீங்க ஒரு கேரக்டர் கொடுத்தீங்கன்னா அந்த மனுஷன் அந்த கேரக்டர்ல ஒரு வருஷம் கூட இருப்பாரு போல. ஏன்னா இன்னும் அதே கேரக்டர்ல இருக்காரு ப்ரோ. ஆனா அதுல ஒரு ஒரு சில வார்த்தைகளை கீ கீவேர்ட்ஸ் யூஸ் பண்றாரு. என்ன தெரியுமா, என் வாழ்க்கையே போச்சு, நான் இந்த வீட்டுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டு வந்தேன் தெரியுமா, வெளியே எனக்கு ஒரு வாழ்க்கை இருக்கு, நான் எது எவ்வளவு கனவுகளோட வந்தேன் தெரியுமா, எல்லாத்தையுமே அழிச்சிட்டாங்க, அவ்வளவுதான் என் வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு பேசி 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 மொத்த வீடு நம்ப வச்சிட்டாரு ப்ரோ. மொத்த வீடு நம்ப வச்சிட்டாரு. இதுல ஒரு சில பேர் பிரச்சனை மேல வன்மத்தை கேட்கறாங்க, ஒரு சில பேர் நம்ம காமு மாமாக்கு நல்லா சப்போர்ட்டிவா பேசுறாங்க, ஒரு சில பேர் காமுக்கு எப்படியாச்சும் ரெட் கார்டு கொடுத்துடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சுத்துறாங்க. யார் யார் என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறது மொத்தமா பார்க்கலாம். ஸோ வீடியோ போறதுக்கு முன்னாடி மறக்காம வந்து வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு கொஞ்சம் உதவியா இருக்கும். மறக்காம லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ப்ரோ. இந்த பிராங்கை பொறுத்த வரைக்கும் மூணு பேருமே சொல்லி வச்சு தான் பண்ணாங்க ப்ரோ, ஓகேவா? மூணு பேருமே சொல்லி வச்சு தான் பண்ணாங்க. மூணு பேரை பொறுத்த வரைக்குமே நல்ல ஆக்டர்ஸாக தான் இருக்காங்க, ஓகேவா? அதனால தான் வீட்டுக்குள்ள அந்த பிராங்க் ஸ்டார்ட் ஆகும்போது யாராலையுமே கண்டுபிடிக்க முடியல, இப்போ வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல. அந்த பிராங்க் அந்த பிராங்கை பொறுத்த வரைக்கும் பிரவீன் அவர்கள் தான் பயங்கரமான லீடு எடுத்தாரு. ஏன்னா அவர் தான் வந்து வாண்டடா காமு இழுத்து இழுத்து சண்டை கூப்பிட்டாப்ல, ஓகேவா? அவர் வாண்டடா வந்து இழுத்து இழுத்து சண்டை கூப்பிட, காமு சண்டைக்கு போக, ரெண்டு பேரும் ஒரு மாதிரி மோத, அதுக்கு குறுக்க காமு நின்றுட்டு இருக்கும் போதே பிரவீன் ஏதோ ஓடி வந்து அடிக்கிற மாதிரி வர, டக்குன்னு காமு மாமா அடிக்க அடிச்சிட்டாரு. காமு மாமா இந்த இடத்துல அடிச்சிட்டாப்ல, இந்த இடம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு அவருக்கு. ஸோ காமு மாமா அடிக்க டக்குன்னு நம்ம பிரவீன் கீழே உள்ள, அதுக்கு குறுக்க பிரஜன் வந்து காமு தள்ளிட்டு போய் பிரஜன் அடிக்க, பிரஜன் அடிச்சிட்டாரு. எனக்கு இந்த இடத்துல ஏதோ அடி விழுந்துச்சு. ஸோ பிரஜன் வந்து காமு அடிக்க மொத்த வீடுமே ஒரு பத்து செகண்ட் பத்தி எரிஞ்சிட்டு, ஓகேவா? யாராலையுமே கண்டுபிடிக்க முடியல இது பிராங்குன்னு சொல்லிட்டு. இந்த இடத்துல நான் திவ்யாவுக்கு பயங்கரமான பாராட்டுகள் கொடுப்பேன். ஏன்னா அங்க காமு ஒரு மாதிரி சீறிக்கிட்டு இருக்காப்ல, ஓகேவா? காமு என்னதான் இருந்தாலும் நல்லா ஹைட் அண்ட் வெயிட்டா இருக்காப்ல, சம்முன்னு இருக்காப்ல. அவர் சீறிட்டு போயிட்டு இருக்காரு. ஒரு பையன் கூட அங்க போய் பிடிக்கல ப்ரோ. நல்லா பாத்துக்கணும், ஒரு பையன் கூட அங்க போய் எதுவுமே பண்ணல. தண்ணி பழம் மட்டும் தான் ரெண்டு மூணு இடத்துல லாக் பண்ணாரு. இருந்தாலும் தண்ணி பழத்தை உதறிட்டு போயிட்டாப்ல. ஆனா திவ்யா பிடிச்சு நிப்பாட்டிட்டாங்க. என்ன ப்ரோ சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆமா ப்ரோ, திவ்யா பிடிச்சு நிப்பாட்டி வச்சிட்டாங்க. சட்டையை பிடிச்சு நிப்பாட்டி வச்சு, நில்லு, யாருமே உன்னை பிடிக்காதீங்க, நான் பாத்துக்கிறேன், நில்லு, உனக்கு என்ன பிரச்சனை, என்ன ஒரு மாதிரி ஏறிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு பயங்கரமா லாக் பண்ணி நிப்பாட்டினாங்க. காமு அந்த இடத்த விட்டு அசையல. அதுக்கப்புறம் ஏன்னா காமு ஆக்டிங் தான் போட்டுட்டு இருக்காரு, வேற எதுவும் வச்சுக்கோங்களேன். இருந்தாலும் அவர் பக்காவான ஒரு ஆக்டிங் போட்டுட்டு இருக்காரு. உண்மையா கோவப்பட்டா எப்படி பண்ணுமோ அதே மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காரு. அதுல திவ்யா சூப்பரா ஹேண்டில் பண்ணாங்க. வேற யாருமே உள்ள வரல. இதுல பிரஜனோட ஒய்ஃப் உட்காந்து பயங்கரமா அழுதுட்டு இருக்காங்க. இங்க இந்த பிராங்கை நம்ம பிரவீன் அவர்கள் அடுத்த லெவலுக்கு எடுத்துட்டு போறாப்ல. என்ன பண்றாருன்னா, கன்ஃபெஷன் ரூமுக்கு போறாப்ல. அவர் நான் ரெட் கார்டு கொடுக்காம விட மாட்டேன், நான் கன்ஃபெஷன் ரூமை சொல்ல போறேன்னு சொல்லிட்டு கன்ஃபெஷன் ரூம் கதவு முன்னாடி போய் நிக்காப்ல. இங்க வினோத் அவர்களுக்கான விசுவாசத்தை நான் பார்த்தேன். ஒரு நேரா போயிட்டு, டேய் போவாதடா, ப்ளீஸ்ரா ப்ளீஸ்ரா, பேசிக்கலாம்டா, வேணாண்டா வேணாண்டா, ப்ளீஸ்ரா, கம்ப்ளைண்ட் பண்ணாதடா, அவனுக்கு ஒரு குடும்பம் இருக்குடா, ப்ளீஸ்ரா ப்ளீஸ்ரான்னு சொல்லிட்டு வினோத் அவர்கள் பிரவீன் அவர்கள்ட்ட பேசுறாப்ல. இருந்தாலும் பிரவீன் என்ன பண்றாருன்னா, நான் பெய்யே தீருவேன்னு சொல்லிட்டு கதை திறந்து உள்ள போயிட்டாப்ல. இங்க பிக் பாஸும் பயங்கரமான ஒரு சப்போர்ட்டிவ் ப்ளே பண்ணியிருக்காப்ல. அவர் கதை திறந்து விட்டாப்ல, உள்ள வாங்கன்னு சொல்லிட்டு. அப்போ உள்ள போய் உட்காந்தாச்சு. திருப்பி ஒருத்தரா உள்ள போறாங்க. காமு போறாப்ல, அடுத்த நம்ம அவங்க பேர் என்ன பிரஜன் போறாங்க. மூணு பேருமே உள்ள போய் உட்காந்து பயங்கரமா ஃபன் பண்ணிட்டு இருக்காங்க. இதுல பிக் பாஸ் நல்ல ஒரு கேப் கொடுத்திருக்காப்ல. ஏன்னா இதுக்கு முன்னாடி சீசன்ல வந்த பிராங்க்ல இந்த அளவுக்கு பிக் பாஸ் ஹெல்ப் பண்ணிருக்க மாட்டாரு. அது மட்டும் இல்லாம இந்த பிராங்க் இன்னும் கண்டினியூ ஆயிட்டு இருக்கு வீட்டுக்குள்ள. அதுதான் பெரிய சிரிப்பே. ஸோ எல்லாமே நடந்து முடிஞ்சிட்டு அவங்க மூணு பேர் கன்ஃபெஷன் ரூம் மட்டும் வெளியே வராங்க. வரும்போதே பிளான் போட்டு தான் வராங்க. இதை நம்ம அப்படியே கன்டினியூ பண்ணுவோம், யாரும் யார்கிட்டயும் பேசிக்க வேணாம், அப்படியே உட்காருங்க பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு உள்ள வராங்க. வந்தோடனே அவங்கவுங்க அவங்க பெட்ரூம்ல உட்காந்தாச்சு, ஓகேவா? அதாவது அவங்கவுங்க பெட்ல உட்காந்தாச்சு. ஏன்னா பிக் பாஸ் வந்து ஒரே பெட்ரூம்ல போட்டு அடைச்சிட்டாரு. வெளியே டாஸ்க் ரெடி பண்ணிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அப்போ காமு மாமா ஒரு மாதிரி சேடா இருக்க மாதிரி மூஞ்ச வச்சுட்டு படுத்துட்டாரு பெட்ஷீட்டை போட்டுட்டு. அந்த பக்கம் பிரவீன் சைட்ல போய் உட்காந்துட்டு கேமரால ரெஜிஸ்டர் பண்ணிட்டு இருக்காரு. ஏய் நான் வெளியே வந்து அவன் செய்யாம விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காரு. அவர் செம்மையா பண்றாரு ப்ரோ. அவர் ஆக்சுவலா பெங்களூர் உங்களுக்கு தெரியும். அதனால ஒரு பெங்களூர் தமிழ் எடுக்கிறாரு. ஏன்னா நம்ம கோவப்பட்டோம்னா நமக்குள்ள இருக்க உண்மையான கேரக்டர் தானே வெளியே வரும். அவர் அவருக்கான உண்மையான கேரக்டரை வெளியே எடுத்து அந்த பெங்களூர் தமிழ்ல பேசி அவனை செய்ய விட மாட்டேன், வெளியே வந்தா அவனை போட்டுருவேன், வெளியே வந்தா அவனை கண்டிப்பா செய்வேன், எனக்கும் ஆள் இருக்கு அப்படின்ற மாதிரி பயங்கரமா பேசுறாரு கேமரா முன்னாடி. அப்ப வீட்டுக்குள்ள இருக்க முக்கால்வாசி பேர் நம்பியாச்சு. இங்க தான் எங்க அக்காக்கான ஒரு ஷோ ஸ்டார்ட் ஆகுது. பாரு அவர்கள் அந்த சண்டையில இல்லை, அவங்க குளிச்சுட்டு தான் இருந்தாங்க, ஓகேவா? குளிச்சு முடிச்சுட்டு இப்பதான் ரூம்குள்ள வராங்க. வந்தோடனே நேரா தண்ணி பழத்துக்கிட்ட போயிட்டு, என்னண்ணே சண்டையா, யார் மேல தப்பு? ஆஹா நான் குளிக்க போகும்போது பார்த்து சண்டை போட்டிருக்காங்களா, யார் மேல தப்பு? பிரஜன் தானே, எனக்கு தெரிஞ்சு பிரஜன் தானே, அவன் தான் இந்த வேலையை பார்த்துருவான், பிரஜன் தான் பிரஜன் தான் சொல்லிட்டு சண்டையை பார்க்கவே இல்லை, என்ன நடந்திருக்குன்னு தெரியாது, பிரஜன்னு சொல்லியாச்சு. அப்ப தண்ணி பழம் அமைதியா உட்காந்துருக்காப்ல. அப்புறம் தண்ணி பழமும் நம்ம பார்வக்கா பிரஜன்னு சொன்னோன்னே தண்ணி பழமும் பிரஜனுக்கு திரும்பிட்டாப்ல. என்னன்னா காமு அம்பாடு தான் நின்றுட்டு இருந்தான். பிரவீன் வந்து சண்டைக்கு வந்தான். பிரவீன் தான் வார்த்தையை விட்டான், ஒரு மாதிரி ஏறினான். அப்போ ஒரு கட்டத்துக்கு அப்புறம் பிரவீனும் பிரஜனும் சேர்ந்து காமு அடிக்க போயிட்டாங்க, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து காமு அடிக்க போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு தண்ணி பழம் சொல்றாப்ல. அதெல்லாம் கொஞ்சம் நியாயமா இருக்கானே. பிரஜன் பிரிச்சு விட்டாப்ல. அதுக்கப்புறம் இவர் அடிச்ச பிறகுதான் பிரஜன் கடுப்பா இங்க காமு மாமா சட்டையை பிடிச்சாப்ல. நியாயமே இல்லாம ரெண்டு பேரும் சேர்ந்து அடிக்க போயிட்டாங்கன்னு சொல்றீங்க. மொத்தத்துல தண்ணி போல இப்படி சொல்லி சொன்னோடனே நம்ம அக்கா என்ன பண்றாங்கன்னா, ஒரு நியாயமான ஒரு ஆளா இருந்தா, வீட்டுக்குள்ள நடுநிலையா இருந்தா ஒரு ஆளா இருந்தா என்ன பண்ணிருக்கணும், அடி வாங்கினது பிரவீன். அப்ப பிரவீனை போய் பார்த்துட்டு என்னப்பா அடி வாங்கிட்டியா, இங்க காட்டி என்ன பெருசா இருக்கே அப்படின்னு மாதிரி பேசிட்டு வந்திருக்கணும். ஆனா அக்கா என்ன பண்றாங்கன்னா, பிரவீன் எல்லாம் போய் பார்க்கல, பிரஜனை போய் பார்க்கல, நேரா காமு மாமாட்ட போய் உட்காந்தாச்சு. காமு மாமாட்ட உட்காந்து, என்னாச்சு, உன்னை யார் ஏத்தி விட்டா, ஏன் இந்த சண்டை, எதனால் அடிச்ச, என்னடா ஆச்சு, ரெட் கார்டு கொடுப்பாங்களா, ஏன் இப்படி பண்ண, எதனால இப்படி பண்ண, ஏன்டா இவ்வளவு கோவப்படுற அப்படின்னு சொல்லிட்டு அக்கா அவனை கிண்டி விட்டுட்டு இருக்காங்க. அக்கா வந்து இங்க பாசமா கேர்லாம் பண்ணல, அக்கா இந்த இடத்த யூஸ் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு வந்து உட்கார்ந்து பேசுறாங்களாம். இங்க எனக்கு என்னன்னா, நீங்க உண்மையாவே அவன் மேல அக்கறைப்பட்டீங்கன்னா வந்து ஏன்டா இப்படி பண்ண, ஏன்டா சும்மா இருக்க மாட்டியாடா, ஏன்டா அடிச்ச, உனக்கு ஒரு வாழ்க்கை இருக்குலாடா, வெளியே நமக்கு ஒரு லைஃப் இருக்குலாடான்னு சொல்லிட்டு பேசுவாங்க. ஆனா அக்கா யார் அடிச்சா, எதனால் அடிச்ச, யார் ஏத்தி விட்டா, பிரஜன் தானே, அந்த ஒயில் கார்டு வந்ததுலேருந்தே இப்படித்தான் இருக்கு, அவங்க இப்படிதான் வேலையை பார்க்கறாங்க. அவன் என்ன பண்ணான், பிரவீன் இப்படி தான் பண்ணானா, அம்மா தெரியும் பிரவீன் இப்படி தான் பண்ணுவான், பிரவீன் உன்னை ஏத்தி விட்டானா, இதுக்கு தான் உன்ட்ட சொன்னேன், எந்த கூட்டத்தில் இருக்கேன்னு பார்த்து இருன்னு சொல்லிட்டு, நீ தான் தேவையில்லாம நிறைய கூட்டத்தில் போய் இருந்துட்டேன்னு சொல்லிட்டு அக்கா தனக்குள்ள இருக்க வன்மத்தை வாக் வாக்குன்னு சொல்லி கக்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல காமு மாமாவை நான் பாராட்டுவேன். காமு மாமா இந்த இடத்துலயும் அவர் அவர் வந்து ஒரு செகண்ட் கூட ஸ்லிப் ஆக மாட்டேங்காரு, மூஞ்சில சிரிப்பு கூட வர மாட்டேங்குது, அப்படியே ஹேண்டில் பண்றாரு. அவ்வளோதான், என் வாழ்க்கை போச்சு, என் வாழ்க்கையை அழிச்சிட்டாங்க, நான் எவ்வளோ கனவுகளோட எங்கள் வீட்டுக்குள்ள வந்தேன் தெரியுமா, நான் வெளியே ஹீரோ ஆகணும்னு நினச்சேன், நான் சீரியலில் ஹீரோவாக இருந்தேன், என் வாழ்க்கை அப்படி முடிச்சிட்டாங்களே, அவ்வளோதான், எனக்கு ரெட் கார்டு கொடுத்துருவாங்க, நான் வெளியே போயிருவேன்னு சொல்லிட்டு காமு மாமா தனக்கான ஆக்டிங்கை நிறுத்துறாப்ல நிறுத்துறாப்ல அந்த இடத்துல நிறுத்துறாப்ல. இதுக்கு இடையில குறுக்க குறுக்க இந்த சபரி பயவுள்ள வேற, நோ நீ சத்த காட்டாம இருந்தா நீ ஒரு நடிப்பு அரசங்கிறத காட்டிக்கிட்டே இருக்காத. அவர் வெளியே அமித் கிட்ட போய் சண்டை போடுறாப்ல. ஏன்னா அமித் வந்து ரெட் கார்டு கொடுத்துருவாங்கன்னு சொல்லிட்டாங்களா. உடனே அது எப்படி சொல்லலாம், அதே நீங்க எப்படி சொல்றீங்க, நான் பேசிட்டு தானே இருக்கேன், அப்படிதானே இப்படிதானே சொல்லிட்டு தேவையில்லாம அமித்திட்டு போய் சண்டை. அப்புறம் உள்ள வந்து நம்ம காமு மாமாவை கெட்டி பிடிச்சி வாடா ஹக்கி கொடுக்குற வாடா, ஒன்னும் இல்லடா ஒன்னும் இல்லடான்னு தட்டி கொடுக்குறாப்புல. ஏன்னா இவர் ஒருத்தரப்பா, எவனா ஒருத்தர் ஏதாவது ஒன்று பண்ணிடக்கூடாதுப்பா, குறுக்க போய் தலையை விட்டு நானும் இருக்கேன், என்னைய கொஞ்சம் இந்த ஸ்கிரீன்ல சேர்த்துக்கோங்களா அப்படிங்கிறாரு. சொந்தமா இதான் பண்ணினேன், இங்க பாரு நம்ம பசங்களோட சொந்தமா சூப்பரா பண்ணியிருக்காங்க, வேற லெவல் பிராங்க். உண்மையா நல்லா இருந்துச்சு கைஸ். ஏன்னா இதுக்கு முன்னாடி சீசன்லாம் பிராங்க் வந்து பத்து நிமிஷத்துல முடிஞ்சிடும். லாஸ்ட் சீசன் கூட பார்த்துருப்பீங்க, முதல் வாரமே பிராங்க், அதெல்லாம் டப்பு டிப்புன்னு அங்கேயே உடச்சு முடிச்சிருப்பாங்க. ஆனா இங்க வீட்டை இன்னுமே நம்ம காமு மாமா அள வச்சுட்டு இருக்காரு. எல்லாருமே அவ்வளவுதான், காமு மாமா வெளியே போறாரு, காமு மாமாவுக்கு ரெட் கார்டு கொடுக்க போறாங்கன்னு சொல்லிட்டு மொத்த வீடும் சேடாகி போயிருக்குது. இதுல அக்காக்கு என்ன இதுனா, எப்பா அடி சண்டையை போட்டானோப்பா, யாரோ ஒருத்தர் வெளியே போறாங்க, இருந்தாலும் காமுனி வெளியே போயிருக்க கூடாது, இருந்தாலும் காமுனி சண்டையை போட்டுருக்கூடாது, உன்னை யாரோ ஏத்தி தான் விட்டுருக்காங்க, எனக்கு தெரியுது, யாரோ ஏத்தி விட்டுருக்காங்க, யாரோ ஏதோ பேசியிருக்காங்க, அதனால தான் நீ சண்டையை போட்டிருக்க, ஏன்டா அப்படி பண்ணேன்னு சொல்லிட்டு அக்கா ஒரு சைடு ஏத்தி விடுறாங்க. மொத்தத்துல வீடு மொத்தமும் அந்த பிராங்க்ல மிதக்குது. இங்க பிரஜன் மட்டும் நார்மல் ஆயிட்டாப்ல. பிரஜன் கூட ஒரு சில பேர் அப்படியே ஜாலியாக சுத்திட்டு இருக்காங்க. அந்த ஒரு சில பேர் எனக்கு தெரிஞ்சு காமு மேல வன்மத்தில் இருக்க ஆட்கள்னு நினைக்கிறேன். அவங்க வந்து காமு கிட்ட பெருசா பேசவும் இல்லை, கன்சோல் பண்ணல, எதுவுமே பண்ணல. அவங்க பாட்டு அங்கே உட்காந்துருக்காங்க. இங்க காமுவை நம்ம பாரு, துஷார், சுபிக்ஷா, கனி அவர்கள், ரம்யா, இந்த மாதிரி ஒரு ஒரு சில ஆட்கள் மட்டும் தான் வந்து பரவாயில்ல விடு, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு போறாங்க. இதில் அமித் திருப்பியும் குறுக்க வந்து அமித் ஒன்று சொல்றாரு. அப்புறம் காமு ரெட் கார்டு கொடுத்துருவாங்க, வெளியே போயிட்டு வாழ்க்கை என்ன பண்ணலான்னு பாருங்க, சரியா? வெளியே போயிட்டு அந்த வாழ்க்கையை நம்ம எப்படி ஸ்டடி பண்ணலாம், நம்ம எந்த மாதிரி மேலே ஏறி வரலான்னு பாருங்கன்னு சொல்லிட்டு அமித் வேற சொல்லிட்டு இருக்காரு. இவங்களுக்குலாம் இது பிராங்க்குன்னு தெரிஞ்சா என்ன ஆகும்னு வேற தெரியல. இதுல எங்க அக்கா தான் ஐயோ யோ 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 டைலாக்கா விடுறாங்க, விடு எல்லாம் ஒன்றாகாது, பார்த்துக்கலாம், உன்னை ஏற்றி விட்டாங்க, இங்கே யாரையும் நீ நம்பாத, இதுதான் அந்த வீடு ஆ ஓன்னு சொல்லிட்டு அக்கா வேற அவங்களுக்கான வன்மத்தை நம்ம காமு மாமா மண்டையில் இறக்கிட்டு இருக்காங்க. பட் காமு மாமா வேற லெவல் காய்ஸ், காமு மாமா வேற லெவல். ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு கண்டென்ட்டை பேசிட்டு இருக்காங்க. இல்லை வினோத்தை நான் திருப்பியும் பாராட்டுவேன் ப்ரோ. ஏன்னா அவங்க பெட்ரூம்ல வந்து உட்கார்ந்த பிறகும் நேராக வினோத் வந்து பிரவீன் கிட்ட போய் உட்காந்து, டேய் தயவுசெய்து சும்மா விட்டுறா, வேணாண்டா, உனக்கு ஒரு வாழ்க்கை இருக்குடா, அவன் ரொம்ப இது பண்றான்டா, நீங்க ரெண்டு பேருமே அடிக்கிற மாதிரி ஏறி வந்தீங்கடா, அதில் தான் அவன் கை வச்சிட்டான், ஒன்று அவன் கை வைக்கலான்னா நீ கை வச்சிருப்படா, ஆனால் தயவுசெய்து அப்படி பண்ணாதடா, எதுவுமே பண்ணிடாதடா, ரெட் கார்டுக்கு எதுவும் பேசாதடான்னு சொல்லிட்டு வினோத் அவர்கள்ட்ட போய் பேசுறாங்க. அப்புறம் அப்புறம் ஒவ்வொருத்தரும் தனியாக கூட்டு பேசும்போது வினோத் வந்து ஃபுல்லாக காமுக்கு தான் சப்போர்ட் பண்றாப்புல. எல்லாருமே ஏறினாங்க. இதுல பிரஜனும் தேவையில்லாம குறுக்க வந்து ஏறிட்டாரு. எல்லாருமே ஏறினால அவன் என்ன பண்ணேன்னு தெரியாம அடிச்சிட்டான், இதுல அவன் என்ன பண்ணுவான்னு சொல்லிட்டு வினோத் பயங்கரமான சப்போர்ட் கொடுக்காரு. நல்ல மனிதர்யா நீங்க, சத்தியமா சொல்றேன், நல்ல மனிதர். இதுல தண்ணி பழம் பரவாயில்ல, அந்த சண்டையில எதை பற்றியுமே யோசிக்காம பயப்படாம பிடிச்சார்ல, அதுல தண்ணி பழத்துக்கு நான் கண்டிப்பா பாராட்டுகள் கொடுப்பேன். திவ்யா அவர்களுக்கு ஒரு பாராட்டுகள். நல்லா ஒரு சில பேர் உண்மையான கேரக்டர் வெளியே வந்திருக்கு, ஒரு சில பேர் இன்னுமே அவங்களுக்கான அந்த வன்மத்தை தான் வச்சுட்டு சுத்திட்டு இருக்காங்க அப்படிங்கிறது ஓப்பனா தெரியுது. இந்த பிராங்கை பத்தி உங்களுக்கான கருத்து என்ன? முக்கியமா எங்க அண்ணன் இன்னும் ஆக்டிங் போட்டுட்டு இருக்காரு, இன்னும் அழுற மாதிரி உட்கார்ந்து மூஞ்ச வச்சுக்கிட்டு அவ்வளவுதான் என் வாழ்க்கை முடிச்சு அப்படின்னு மாதிரி பண்ணிட்டு இருக்காப்ல. இதை பத்தி உங்களுக்கான கருத்து என்ன? மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.